சிவய நமய நம சிவம சிவய வய நம சி நம சிவய.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் வத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு rasi palan. தமிழ் புத்தாண்டு அப்படின்னு நாம் சொல்லும்போது விஸ்வாசு வருஷத்தினுடைய rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். இந்த வருடங்களுடைய அமைப்புகள் எந்தெந்த ஸ்தானங்கள்ல எப்படி வருகின்றது என்பதையும், இந்த முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு பிரபவாதி வருஷத்துல விஸ்வாசு அப்படிங்கக்கூடிய திருநாமத்தோட உதயமாறுது. முதல்ல இந்த விஸ்வாசு ஆண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு நீங்கள் எந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த லக்னத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த ராசியை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த வயதை சார்ந்தவர்களாக இருந்தாலும் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஆண்டு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்து, கடந்த ஆண்டுகள்ல நீங்கள் எந்த விஷயத்திற்காக தொடர் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும், அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும் என்று மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவடியை பிரார்த்தனை செய்து கொண்டு, அனுகிரகபத நவகிரகங்களுடைய அனுகிரகம் உங்களது உள்ளத்திலும் இல்லத்திலும் வெற்றியை கொடுக்க வேண்டும் என்பதோடு அஷ்டலக்ஷ்மி கிருபா கடாட்சம் அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ஆண்டினுடைய சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை சிந்திப்போம். அதிகார பலம் இருந்தாலும் அன்பு உள்ளம் உடைய மேஷராசி பக்த கொடிகளே, மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு உங்களது தொடர் முயற்சிகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது, எதிர்பாராத லாபங்கள் நாடி ஓடி வரப்போறது, மாற்றங்களை சிந்தித்து ஏற்றங்களை பெறக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய போறது. மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகள் அதிகார பலம் உடையவர்கள். உங்களது ராசிநாதன் செவ்வாய் பகவான். அதனால உங்க கமாண்டிங் பவர் கூடுதலாக காணப்படும். ஆனாலும் உங்கள் மனசுல ஒரு அபரிமிதமான அன்பு ஆற்றல் இருப்பதை மற்றவர்களும் உணர்வார்கள்.
பிறரிடத்திலே அன்பு காட்டக்கூடிய அருமையான உள்ளம் உடையவர்கள் மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகள். அதைத்தான் அதிகார பலம் இருந்தாலும் அன்பு உள்ளம் உடைய மேஷ ராசி பக்த கொடிகளே அப்படின்னு நாம் சிந்திக்கின்றோம். மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டுல லாபஸ்தானத்தில சனீஸ்வர பகவான் ராகு பகவான் சேர்ந்து சஞ்சரிக்கின்றார். சனீஸ்வர பகவான் ராகு பகவான் சேர்ந்து சஞ்சரிக்கும் பொழுது இரும்பு சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் நாடி வரும். ரசாயனம் ரீதியான, கெமிக்கல் ரீதியான, இராணுவம் ரீதியான, எலக்ட்ரானிக்ஸ் ரீதியான துறைகளை சார்ந்தவர்களுக்கு உங்களது வாழ்க்கையில அபரிமிதமான முன்னேற்றங்கள் நாடி வருவதை சிந்திக்க முடியும். மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல எதிர்கால திட்டங்களை நீங்கள் திட்டமிடுவது அவசியம் என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படுங்கள். மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகள் பதினொன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு முன்பாக இந்த ஆண்டில் நீங்கள் செய்ய வேண்டிய தீர்மானங்களை எல்லாம் பட்டியலிடுங்கள். அந்த பட்டியலிடக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் தொடங்கி வைங்க. உதாரணமா நீங்க வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதை பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி பிளான் பண்ணுங்க. இந்த ஆண்டு நீங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்யணும், ஒரு ஜாப்ல சேரணும்னு நினைக்கிறீங்க, ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு தொடக்கம். இப்போ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கான இடம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த இடம் அமையறதுக்கு கொஞ்சம் தாமதமாறுது. உடனே இந்த பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி ஒரு பதினோரு ரூபாய் பணத்தை ஒரு கவர்ல போட்டு ஃபார் அட்வான்ஸ், அட்வான்ஸ் கொடுப்பதற்காக அப்படின்னு ஒரு எடுத்து சுவாமி கிட்ட வச்சிருங்க. அதே போல ஒரு டெபாசிட் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த டெபாசிட் ஆரம்பிக்கிறதுக்கு நல்ல நாள் பார்த்து நீங்க பேங்க்கு போக வேண்டியிருக்கு. உடனே அதுக்கு ஒரு சின்ன தொகையை ஒரு கவர்ல போட்டு இது வங்கியில் கணக்கு ஆரம்பிப்பதற்காக அப்படின்னு எழுதி ஒரு கவர்ல போட்டு வச்சிருங்க. இப்ப பெண்களாக இருந்தால் ஆடை ஆபரணம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, பெரிய அளவுல காசு பெரட்ட முடியல, ஒரு கிராம் கிராம் ஒரு கிராம் கோல்டை வாங்கி அந்த டேட்டுக்குள்ள பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி நீங்க அதை தொடங்கிட்டீங்கன்னா அந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு குரோத்தை நீங்க பெறலாம். இப்போ வந்து கிரகங்கள் எப்ப அனுகூலமா இருக்கு, எப்ப பிரதிகூலமா இருக்கு, அனுகூலமாக இருக்கக்கூடிய காலங்களை எப்படி திட்டமிடணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது தானே உங்களுக்கு எங்களுடைய கடமை. அதனால அதே போல ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் ஃபியூச்சர்ல இந்த ஸ்டடீஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அப்போ என்ன பண்றீங்க, அந்த ஸ்டடீஸ்க்காக ஒரு சின்ன நோட்டோ ஒரு புக்கோ ஒரு பேனாவோ ஒரு எக்ஸாம் எழுதணும்னு நினைக்கிறீங்க, அதுக்காக நீங்க எழுதுறதுக்கான ஒரு பேனாவை முன்னாடி வாங்கிடுங்க. அந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணீங்கன்னா இந்த விஸ்வாசு வருஷத்தை நீங்க சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ண முடியும். அதே போல குடும்ப ரீதியா நீங்க வந்து ஒரு பிளான் இருக்கு, குடும்பத்துல வந்து உங்க குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, அந்த ஜா ஜாதகத்தை முன்னாடியே குலதெய்வ திரு திருவடியில வச்சு பூஜை பண்ணிடுங்க. அதே மாதிரி திருமண வயதுல இருக்கக்கூடிய குழந்தைங்க இப்ப வந்து குரு பலன் குரு பயிற்சிக்கு முன்பாக நல்லா இருக்குன்னு சொல்றாங்களே அப்படின்னா அந்த ஜாதகத்துக்கான முயற்சிகள். அது மாதிரி எந்த ஒரு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அங்க அந்த ஆபீஸ்ல போய் ஒரு கொட்டேஷன் வாங்கிட்டு வந்துருங்க. அந்த மாதிரி எந்த விதமான விஷயங்களை இந்த ஆண்டு நீங்க செய்யணும்னாலும் பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்பாக இதை பிளான் பண்ணீங்கன்னா இந்த விஸ்வாச வருஷம் அருமையா உங்களுக்கு இருக்கும். மாணவர்களுடைய கல்வி ரீதியான முயற்சிகள், நீங்க எந்த விதமான எஜுகேஷனை பிளான் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, அதே மாதிரி இப்போ டென்த்து எக்ஸாமினேஷன் எழுதுறாங்க, ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதுறாங்க, எந்த சப்ஜெக்டை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வர்றது. இன்னைக்கு மாணவர்கள் ரொம்ப குழம்புறாங்க. அடுத்தது மாணவர்கள் முதல்ல உங்க ஜனனகால ஜாதகத்தை பெற்றோரோட பார்த்து எதிர்கால கல்வி திட்டங்களையும் தேர்ந்தெடுங்கோ. உங்களால என்ன முடியும், எந்த சப்ஜெக்ட்ல அதிகமா ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு நீங்க திங்க் பண்ணி இதை பேரண்ட்ஸ்ட சொல்லுங்க. அப்பா அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, நீங்க டாக்டர் ஆகணும் இன்ஜினியர் ஆகணும்னு ஒரு கனவு இருக்கும். உங்க ஜனனகால ஜாதகத்துல அதற்கான அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஜோதிடர்களுடைய ஆலோசனை ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்களுக்கு எது முடியும்? சில சில பக்தர்களுக்கு மேத்தமேட்டிக்ஸ் நன்னா வரும். இப்போ ஒரு குழந்தைய பார்த்தேன், மேத்தமேட்டிக்ஸ்ல நல்ல மார்க், நைன்டி நைன் மார்க் வாங்குறது. அப்போ அது மேக்ஸ் ஓரியன்டா போகலாம். சில பேருக்கு இன்ஜினியரிங்ல நல்ல ஆர்வம் இருக்கு, இன்ஜினியரிங் ஓரியன்டா போகலாம். அந்த மாதிரி பிளான் பண்ணுங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க குடும்ப ரீதியான திட்டங்களை எல்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு முன்பாக பிளான் பண்ணுங்க. வயசுல பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்துல நீங்க என்னென்ன பிளான் பண்ணணும், எந்தெந்த டெஸ்ட் எடுக்கணும், அதெல்லாம் நீங்க கொஞ்சம் முன்னாடி பிளான் பண்றது நல்லதை கொடுக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட இந்த ஆண்டு மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீட்டுக்கு சேஃப்டி லாக்கர் வாங்குறது, பீரோ வாங்குறது, கார் வாங்குறது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ட்ரமாண்டஸ் குரோத்தா இருக்கும். ரிசர்ச் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு இது வரைக்கும் நீங்க ரிசர்ச் ரீதியாக முயற்சி பண்ண பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஒரு ட்ரமாண்டஸான சக்சஸை கொடுக்க போறது. அரசு சம்பந்தப்பட்ட பாராட்டுக்களை எல்லாம் பெறக்கூடிய வாய்ப்புகள் நாடி ஓடி வரப்போறது. மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகள் இந்த ஆண்டுல எந்தெந்த விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்? உங்களுடைய உணவு, சத்தான சரிவிகித உணவுக்கு திட்டமிடுங்க. வயிறு சம்பந்தப்பட்ட இன்ஃபெக்ஷன்ஸ் வராம பார்த்துக்குங்க. கூடுமான வரை வெளி உணவுகளை முற்றிலுமாக தவிர்க்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கோங்க. குழந்தைகளோடு ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. இப்போ குழந்தைங்க வந்து இன்னைக்கு செல்போன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, உடனே அடிக்கிறது திட்டுறதெல்லாம் வேண்டாம். அதை எப்படி ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் திட்டமிடுங்க. குலதெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஒரு ட்ரமாண்டஸான குரோத்தை கொடுக்க போகிறது. மேலும் நம்ம ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி பலன்கள் எல்லாம் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் இறையருள் கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய பிரார்த்தனையோட உங்கள் பிரார்த்தனைகள் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். உலக அளவில் பறந்து விரிந்திருக்கக்கூடிய தமிழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த ஆண்டு எந்தெந்த மாற்றங்களையும் எந்தெந்த ஏற்றங்களையும் கொடுக்க போறது என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளை இந்த பதிவில் நாம் சிந்திக்க போறோம். இந்த ஆண்டு பலன் என்பது கோச்சார கிரகங்களின் இயக்கத்தை வைத்து பொதுவான பலன்களாக வழங்கியிருக்கின்றோம். மேலும் தெளிவான விரிவான பலன்களை பெறுவதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து எதிர்காலத்தை தீர்மானிப்பது மேலும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆகையினால் மேலும் தெளிவான விவரங்கள் வேண்டுவோர் நமது வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தீர்மானிப்பது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். நமது bhairav guruji யூடியூப் சேனலுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகத்தை ஒரு சிறப்பு பதிவாக பதிவு செய்து வருகின்றோம். நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா மகான் சேஷாத்ரி சுவாமிகள் மகிமைகள் அப்படிங்கக்கூடிய தொடர்ல அந்த தகவலும் வந்திருக்கு. இந்த சிந்தனைகளையும் சிந்தித்து மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.